அடுத்ததாக we round up.
Nanuoya புகையிரத மற்றும் பதுளை நிலையங்களுக்கு இடையிலான எல்ல ஒடிசி நானுஓயா என்ற புதிய புகையிரத சேவை இன்று முதல் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நானுஓயா புகையிரத நிலைய வளாகத்தில் இடம்பெற்ற விசேட சமய வழிபாட்டு நிகழ்வின் பின்னர் புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தலைமையில் இன்று உத்தியோகபூர்வமாக குறித்த சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சுற்றுலா பயணிகளின் தேவையின் அடிப்படையில் இந்த புகையிரத சேவையை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக புகையிரத பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்தார். இந்த புகையிரதமானது செவ்வாய்க்கிழமையை தவிர வாரத்தின் ஒவ்வொரு வார நாட்களிலும் காலை 8:10க்கு நானுஓயாவிலிருந்து பதுளைக்கும் பிற்பகல் 1 மணிக்கு பதுளையிலிருந்து கண்டிக்கும் இயக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
අද දින උදෑසන 8:10ට අපි නානුවේ සිට ඇල්ල දක්වා ඇල්ල ඔඩිසි නානුවේ ලෙස දුම්රියක් පටන් ගන්නවා. ඒකට හේතු වුණේ මෙම දුම්රිය මාර්ගය සඳහා සංචාරකයන් තියෙන අධික ඉල්ලුම සහ ආකර්ෂණය. ඒ අනුව බලාපොරොත්තු වෙනවා සංචාරකයන්ට අවස්ථාවක් ලබා දෙන්න පරිසර අලංකාරය භුක්ති විඳින්න, ඒ වගේම දුම්රිය දෙපාර්තමේන්තුව රජයට වැඩිපුර ආදායමක් ලබා දෙන්න. මෙම ආරම්භ කරන දුම්රිය සතියේ දින 6ක් නානුවෙන් ගමන් අරඹලා බදුල්ල දක්වා ගිහිල්ලා නැවත වරක් බදුල්ලෙන් උදේ හවස 1ට ගමන් අරඹලා සවස 5යි කාල වෙනකොට නානුවට ළඟා වෙනවා.
நாட்டின் சில பகுதிகளில் காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன்படி காலி, ரத்தனபுரி, எம்பிலிபிட்டிய மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய பகுதிகளில் காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இன்றைய தினம் காற்றின் தரக்குறியீடு 52 முதல் 112ற்கு இடைப்பட்ட அளவில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு மிதமான மட்டத்தில் காணப்படும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி இரணை தீவை அண்மித்த கடற்பகுதியில் நேற்று 2 படகுகளுடன் கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக இலங்கை கடற்பகுதியில் கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்கள் நேற்று மாலை கிளிநொச்சி கடற்றொழில் பரிசோதகர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதனை அடுத்து அவர்கள் நேற்றிரவு கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றின் பதில் நீதிவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் தலைவர் மாதலி ஜெயசேகர இதனை குறிப்பிட்டார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
පාරිභෝගික කටයුතු අමාත්‍යාංශයෙන් වැටලීම් කරලා විශාල වශයෙන් මනුස්ස පාවිච්චියට නුසුදුසු සහල් සහ ධාන්‍ය වර්ග අත්අඩංගුවට ගන්නවා. මේවා විනාශ කරන්න එපා. මේක අපරාධයක්. ඒ රජයෙන් අත්අඩංගුවට ගන්නා මේ සහල් සහ අනිකුත් ධාන්‍ය වර්ග රාජ්‍ය ආයතනවල සත්ව ආහාර නිෂ්පාදනය කරන්න ලබා දෙන්න. එතකොට කොහක පිටට යන්නේ නැහැ. එහෙම නැත්නම් සාමාන්‍ය රජයත් එක්ක අනුබද්ධ ආහාර නිෂ්පාදනය කරන මෝල් හිමියන්ට මේක ලබා දෙන්න. එහෙම වුණොත් සාමාන්‍ය ගොවීන්ට අද වෙළඳපොලේ තියෙන බඩඉරිඟු සාධාරණ මිලකට ලබා ගන්න පුළුවන් වෙයි. එතකොට අපිට රටේ මේ ගොවීන්ට සහනදායී මිලකට බිත්තර දෙන්න පුළුවන් ක්‍රමයක් දිගටම ඇති වෙනවා.